வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில இப்ப பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு மே மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பார்க்கும்போது மீன ராசியில் இருக்கிற ராகு பகவான் கும்ப ராசிக்கும், கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாரு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு மேச ராசிக்கு வந்த புதன் பகவான் மீண்டும் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறாரு. அதே மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா மீன ராசியில இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் வந்து முப்பத்தி ஓராம் தேதி மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு கரெக்டா மீனத்திலிருந்து மேசத்துக்கு வராரு. இப்படி இந்த கிரகத்தினுடைய பார்வைகள் எல்லாம், இந்த பயிற்சிகள் எல்லாம், அதாவது இந்த உடைய மே மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல முதல்ல பார்க்க வேண்டிய பயிற்சி பாத்தீங்கன்னா குரு பயிற்சி. காரணம் என்னன்னா, அதாவது உங்களுக்கு வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு வராரு. அப்ப மிதுன ராசிக்கு வர வேண்டிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது, இந்த அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு இடத்த குரு பகவான் பாக்குறாரு. அதுல அஞ்சாம் இடமா துலா ராசி பாக்குறாரு, ஏழாம் இடமா உங்க ராசி தான் பாக்குறாரு. சரிங்களா? ஒன்பதாம் இடமா கும்ப ராசி பாக்குறாரு. அப்ப நூறு சதவீதம் அஞ்சாம் இடமா குரு பாக்குறதுனால நிச்சயமா தனுசு ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வங்கள், குழந்தை பாக்கியம் இல்லாம, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே குழந்தை பிறந்துரும். ஒரு சிலருக்கு வந்து என்னதான் பழமொழி சொல்ற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனால ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஏன் பத்து வருஷம் ஆயிடுச்சுங்க, உனக்கு எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்க போறாரு. இதுல மாற்றமே கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து வருஷம் இல்லை இருபது வருஷம் ஆகியிருந்தா கூட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதி அன்னைக்குதான் மீண்டும் அடுத்தது குரு பயிற்சி ஆகிறாரு. சரிங்களா? அதுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா உங்களுக்கு வலு சேர்த்து கொடுத்துருவார். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து புத்திர செல்வத்தை கண்டிப்பா கொடுக்குற வாய்ப்பு இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது ஏழாம் இடமும் உங்க ராசி பாக்குறதுனால மாங்கல்ய பலம். இப்ப நிறைய பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அழகா இருப்பீங்க, அறிவா இருப்பீங்க, புத்திசாலியா இருப்பீங்க, நல்லா படிச்சிருப்பீங்க, வேலையில் இருப்பீங்க. ஆனா திருமண தடையா இருக்கும். இதுல எதுவுமே இல்லாம, படிப்பு இல்லாம, நல்ல வேலை இல்லாம, அழகு இல்லாம, கரெக்டா இந்த மாதிரி இருக்கிறவங்க கூட சீக்கிரம் பார்த்தா டக்குன்னு கல்யாணம் ஆயிடும். அப்படி பார்த்தா இன்னைக்கு உங்களுக்கு வந்து கட்டன்றது வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னதான் மாங்கல்ய தடையா இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலக போகுது. கிட்டத்தட்ட இந்த பதினாலு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசி பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த பதினாலு தேதிக்கு அப்புறம் முப்பத்தி ஒரு தேதிக்குள்ளாரியே உங்களுக்கு வந்து நிச்சயமா பாரு இந்த இடத்துல மாப்பிள்ளை இருக்குது, இந்த இடத்துல பொண்ணு இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு காதுக்கு வரலாம். பொருத்தம் இருந்தா உங்களுக்கு மாங்கல்யம்ன்றதை பேசி கூட முடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பார்வைப்பட்டா கோடி புண்ணின்னு சொல்லுவாங்க. அதனால குரு வந்து பார்க்கும்போது புத்திர பாக்கியத்தையும் கொடுக்கிறாரு, அதே மாதிரி திருமணத்தை யோகத்தையும் கொடுக்கிறாரு. அதே ஒன்பதாம் இடமா பாக்குறதுனால பூர்வ புண்ணியம், ரெண்டாவது பித்ருக்கள் உங்க முன்னோர்கள். ஒன்பதாம் இடம்ன்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம். இது மாதிரி ஏதாவது வந்து பார்க்கும்போது உங்க முன்னோர்களால் பிரச்சனை இருந்தாலோ, காசு பணத்துல சங்கடங்கள் இருந்தாலோ, சொத்து வகையில வெள்ளங்கம் இருந்தாலோ, தேரக்கூடிய வேலையில இருந்து தேக்க முடியாம இருந்தாலோ, சொந்த வேலையை ஆரம்பிக்க முடியாம, வீடு கட்ட முடியாம, வண்டி வாகனம் வாங்க முடியாம, நாலு காசு சம்பாதிக்க முடியாம, கடன்லயும் கஷ்டத்திலையும் நிம்மதி இல்லாம போராடிட்டு இருந்தா கூட இந்த மே மாசம் பதினாலாம் தேதிக்கு மேல நிச்சயமா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். அப்ப நூறு சதவீதம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அருமையா இருக்க போகுதுன்றதுல மாற்றமே இல்லை. சரிங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆனார் பாத்தீங்களா, அதாவதுன்றது மார்ச் இருபத்தி ஒன்பதுல அந்த சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல இருந்த சனி பகவான் நாலாம் இடத்துக்கு இப்ப போயிட்டார். அப்ப அர்த்தாஷ்டம சனியா இப்ப வந்திருக்கிறதுனால அப்ப தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி ஒரு பக்கம் இருந்தாலும் சனி வந்து பார்க்கும்போது எப்ப கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போனாரோ சனியுடைய பார்வை பாருங்க கரெக்டா மூணு ஏழு பத்து. அப்ப மீன ராசியிலிருந்து பத்தாம் இடமா உங்க ராசி தான் பாக்குறாரு. தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவானே உங்களை பாக்குறாரு. அர்த்தாஷ்டம சனியில வந்து கொஞ்சம் கவலைகள் கஷ்டத்தை கொடுத்தாலும் சனி தொழிலுக்கு அதிபதி உங்களை பாக்குறதுனால தொழில் ப்ரமோஷன், சம்பள உயர்வு, தொழில மாற்றங்கள் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படும். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து குரு பயிற்சி ஆகி குரு வந்து ஏழாம் இடமும் உங்க ராசி பாக்குறாரு. சனி பயிற்சி அடைஞ்சு உங்க ராசி பத்தாம் இடமா தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இந்த ரெண்டு பயிற்சியுமே தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நல்லாதான் இருக்குதுங்க. சரிங்களா? அதே அடுத்தது பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி இந்த மாசத்துலயே நடக்குது இதெல்லாம். அதனாலதான் உங்களுக்கு இந்த கிரக பத்தி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துக்கு கட்ட சாய் நாலாம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் மூணாம் இடத்துக்கு வராரு.
அப்ப மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த ராகு பகவான் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ராகு பகவான் தைரிய ராகுவை வராரு. அப்ப ராகு கேதுனுடைய பார்வை மூணு ஏழு பதினொன்னு. அப்ப மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வர ராகு மூணாம் இடமா உங்க ராசி தான் பாக்குறாரு, தைரிய ஸ்தானமா பாக்குறாரு. ராக போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார்கள் சொல்லுவாங்க. அந்த ராகு பகவான் மூணாம் இடமா உங்க ராசியை பாக்குறாரு. அப்ப குரு ஏழாம் இடமா பாக்குறாரு, சனி பத்தாம் இடமா பாக்குறாரு, ராகு உங்க ராசி மூணாம் இடமா பாக்குறாரு. அப்ப இந்த மூணு கிரக பார்வையுமே உங்க ராசி மேல விழுகிறதுனால இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது இல்லாம கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருந்த கேது ஒன்பதாம் இடத்துக்கு இப்ப வராரு, பாக்கிய கேதுவா வராரு. அப்ப பாக்கிய ஸ்தானத்துக்கு கேதுவா வர்றதுனால கேது பகவானும் சலிச்சவர் இல்லை. அவருமே உங்களுக்கு என்ன பண்றாருன்னா உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அப்ப இது எல்லாமே பொது பலன்ல நல்லா இருக்கும்போது உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, திசா புத்தி நல்லா இருந்து கிரகங்கள் நல்லா இருந்தா கண்டிப்பா பழமொழி சொல்லுவாங்க. நிறைய யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல பார்த்திருப்பீங்க, கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்னு. அந்த யோகம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. சரிங்களா? அதனால இந்த மூணு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு நல்லதா இருக்குது. அதே மாதிரி உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவானும் பயிற்சி அடைகிறாரு. இந்த மாதிரி காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டான்றது சனி பகவான் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்த போனதுனால அம்மா அதாவது வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா ப்ரமோஷன், அவங்களுக்கு தொழில் மாற்றம், கண்டிப்பா அவங்களுக்கு சில விஷயங்கள் எல்லாம் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாசம் இன்னைக்கு மீன ராசியில இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது ஏழாம் தேதி வந்து மேச ராசிக்கு வரும்போது அந்த ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி சூரிய பகவான் வந்து உங்களுக்கு மேச ராசியில் இருக்கிறாரு. அப்ப அந்த மேசராசிக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து சூரியனோட புதன் சேரும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது இல்லையா? அப்படி ஏற்படும் போது நீங்க வண்டி வாகனம் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் நோய் நொடிகள், உடல் உபாதைகள் இருந்து வெளியில வரத்துக்கு சான்ஸ் உண்டு. எப்படி பார்த்தாலுமே மனசுக்குள்ளார ஒரு நிம்மதி சந்தோஷம் கிடைக்கிறது கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சரி நேயர்களே, இது எல்லாமே அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.